அன்பார்ந்த ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் ஜோதிட டிவி நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த புத்தாண்டு விஸ்வாசு வருடம் அப்படி சொல்லக்கூடிய விஸ்வாவசு வருடம் சொல்லக்கூடியது ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம்தான். அந்த சனீஸ்வரர் கும்பத்தில் இருக்கும்போது மா ராகு கேது பேர்ந்துருவாங்க. ராகு கேது பேர்ந்து கும்பத்தில் ராகு இருப்பார், சிம்மத்தில் கேது இருப்பார். இந்த சனீஸ்வரர் உடனே உடனடியாக மாறினா பரவாயில்லையே, விஸ்வாசு வருஷம் மாசி மாதம் போது தான் மாறுறார், மீனத்துக்கு போகிறார். அது வரைக்கும் சனியும் ராகு சேர்ந்து ஒரு விதமான ஒரு யோகத்தை கொடுப்பாங்க. இத்தனையும் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால மிதுனத்துக்கு போய் குரு பேர்ந்து போயிடுறார். குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால பெரிய அனுகூலம் என்னென்னா தோஷங்கள் கிளியர் ஆகிட்டே இருக்குது. அதனால் நம்ம சௌரியம். ஆனாலும் சர்ப்ப வளைவு கொண்டு கொண்டு சர்ப்ப வலையில் எல்லா கிரகணாலும் முடக்கி வச்சிருப்பார். அந்த சனீஸ்வரர் பின்னாடி குரு என்னன்னா ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட இருக்க மாட்டார். மிதுனத்துக்கு போயிட்டு உடனே அதிசாரத்தில் கிளம்பி நேர கடகத்துக்கு வந்துடுவார். ஏன்னா பாம்பு தொல்லை தாங்கலை. இந்த சிம்மத்தில் உட்கார்ந்த கேது மேலே பார்த்து குருவை போட்டு இம்சப்படுத்துவார். அங்கேருந்து குரு சிம்மத்தை கும்பத்தை பார்த்து தோஷத்தை போக்கினாலும் அவருக்கு பாதிப்பு ஏற்படுறது. இதெல்லாம் வந்து அப்புறம் புதனும் சுக்கிரனும் போய் பாம்பை கடிக்கிறதுன்னு ரொம்ப கஷ்டம் கண்ட்ரோல் பண்ணுறது. அது கூட வேடிக்கை என்னென்னா, அந்த ஆவணி மாதத்தில் சூரியன் ஒரு மாதமாக உட்காந்துட்டுருப்பார் சிம்மத்தில். கேது நிர்ம நிரந்தரமாக உட்காந்துருப்பான். ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் அவங்க நகருவாங்க. ஒரு மாதம் உட்காந்து கேதுவோட ஒரு குரு சூரியன் உட்கார்ந்தா என்ன ஆகுது? உடனடியாக புதன் போய் மீன மிதுனத்து இந்த புதன் கடகத்துக்கு போய் உடனடியாக போய் அந்த கேதுவை கண்ட்ரோல் பண்ணுவார், சூரியனை காப்பாற்றி கரை சேர்ப்பார். இதெல்லாம் நடக்கும். புது அரிசாரத்தில் போன பிறகு அவர் ஆறு மாதம் உட்காந்துட்டு திருப்பி மறுபடியும் வக்கரமாகி மேலே வருவார், பழையபடி மிதுனத்துக்கு வருவார். இதெல்லாம் வந்து ஒரு ட்ராமா நடந்தால் கூட அந்த இடைப்பட்ட காலத்தில் யார் கஷ்டப்படுறது? நிறைய கொடுக்குறாரு. அது குரு வாரி வழங்குறார். அந்த முக்கியமாக சுக்கிரனும் புதனும் மாற்றி மாற்றி போய் தொடர்ந்து நம்மளை அரவணைச்சி காப்பாற்றுறாங்க. இவ்வளோ நவகிரகங்கள் நம்ம ஒத்துழைச்சி பண்ணியும் நமக்கு வந்து தோஷங்கள் நிறைய இருக்கிறதுனால குருவும் தோஷத்தை போக்கினே இருக்கார். அதனால் இந்த எந்த வித பிரச்சனையும் இல்லை. நம்ம ஒரு காலத்தில் வளர்ந்து தானே ஆனோம். இப்படியே குண்டு செட்டில் குதிரை ஓட்ட முடியாது இல்லையா? அந்த பக்கத்தில் இருக்கிற நாடுகள்லாம் பார்க்காதீங்க. நமக்கு வந்து வளர்ச்சி தான் முக்கியம். இங்கே ஏதோ கொடுக்குற ஏதோ அமௌண்ட், ஏதோ சம்பளம், ஜீவம், ஏதோ வியாபாரம், அதிலே போதும் திருப்தியாக வாழ முடிய அளவுக்கு நமக்கு வழி பண்ணுறார். காசுதே காசே பிரதானமாக வெளியில் வெளியில் போனீங்கன்னா அவ்வளோ காசும் பாழாயிடும். சுகத்தை லைஃப்பில் அனுபவிக்க முடியாது. அதனால் பகவான் என்ன செய்கிறான்னு நமக்கு தெரியாது. ஆனாலும் இருந்தாலும் நம்மளுடைய பாரம்பரியத்தை விடாமல் ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. எந்த வித குறையும் இல்லை, எல்லாம் அந்த நேரத்தில் அது கரெக்டாக நடக்கும். அதான் ஆச்சரியமான விஷயம். ஏன்னா குரு நல்லா இருக்கார், அவ்வளோ சுலபமாக குரு இப்போ உட்கார போகிறது ஆகலை. அதனால் எல்லாத்துலையும் நிறைய நன்மைகள் நிறைய இருக்குது, கெடுபலன்கள்னு ஒன்றும் கிடையாது. நம்ம அறியாமையில் கோட்டை விட்டுறோம். நிம்மதியற்ற போக்கு இருக்கிறதுனால, நம்ம குழப்பவாதிகள் இருக்கிறதுனால நமக்கு we are losing our chance. எல்லாத்தையும் நம்ம கோட்டை விட்டுறோம். டைம் எலிமெண்ட் நமக்கு தெரியாது. அதனால் மனசில் சலனங்கள் நிறைய வரும், நிம்மதியற்ற போக்கு இருக்கும். இதெல்லாம் இருந்தாலும் அதுக்கு மீறி குடும்பத்தை சந்தோஷம், உறவுகள் நல்லா ப பலம் கொடுக்கும், பிஸ்னஸ் நிறைய இம்ப்ரூவ் ஆகும், தனம் நிறைய பெருகும். என்ன வெளிநாட்டை சம்பாதிக்கிற அளவுக்கு நம்ம சம்பாதிக்க முடியாது, அவ்வளோதான். நமக்கு இங்கே குடும்பத்தோடு வாழக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கிறது. அதனால் இந்த வருஷம் ஃபுல்லாகவே விசுவாசத்து ஃபுல்லாகவே மாசி மாதத்தில் சனீஸ்வரன் பெயர்ந்த பிறகு இன்னும் நன்னாக இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் எத்தனை இருந்தாலும் சனி செவ்வாயும் முக்கியமான கர்த்தா. இந்த சனியும் செவ்வாயும் பாம்பில் மாட்டின்னு விடுறது. கேதுவோட செவ்வாய் மாட்டின்ட்டுருவார், சனீஸ்வரன் பர்மனெண்ட்டாக அங்கே உட்காந்துருக்கான். ஸோ ராகு கேது அடுத்த பயிற்சி ஒரு பராபவ வருஷத்தில் பயிற்சி வர வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதனால் நம்ம பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துலையுமா தெளிவாக முடிவு எடுக்கணும். குழப்பம் நிறைய இருக்கும். அதே சமயத்தில் வந்து நமக்கு எத்தனை பொறுப்புகள் வரும்னு நீங்கள் நான் பார்க்க போகிறீங்க. ஏன்னா உறவுகள் மேலே அவ்வளோ பாசம் வந்து நமக்கு எங்கேருந்து நிறைய வரும். யாரும் நம்மளை விட்டு கொடுக்க மாட்டாங்க, நல்லா நல்லா இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கள்லாம் நம்ம வந்து பெருசுப்படுத்த மாட்டோம், நம்மளே செஞ்சு கொடுப்போம். அத்தனை விஷயங்கள் நமக்கு டீம் ஒர்க்காக இருக்கும், விறுவிறுப்பாக போகும், ஆக்ஷன் ரீப்ளே இருக்காது. அது மாதிரி இந்த வருஷத்தில் ஃபுல்லாகவே சந்தோஷமான ஆனந்தமான ஒரு அமைதியான தெளிவாக இருப்போம். வெளிவட்டாரத்தில் குழப்பங்கள் நிறைய இருந்தாலும் நமக்கு சாதகமான முறையில் நம்ம செயல்படுத்தி நமக்கு வேண்டியதெல்லாம் பண்ணி கொடுத்துட்றார் பகவான். அது போதும். இந்த அளவுக்கு நம்ம இனிமேல் ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, புத்தாண்டு சொல்லக்கூடிய விஸ்வாசு வருஷ விஸ்வாவசு வருஷம் வருடம் ரொம்ப அருமையான காலம். துவக்க காலத்திலே குருவுடைய சர்ப்பங்கள் பேச்சு குரு பயிற்சி இருக்கிறதுனால நமக்கு ஒரு அரிய அனுகூலம் என்னென்னா, இடத்து துஷ்ட நம்ம நடத்தும் நான் தான் போதும், அப்பா குரு நம்ம கைக்கு வந்தால் போதும், அப்பாடி. பிறக்கும்போதே அந்த மாதத்தில் சி அந்த சிம்மராசி நேயர்களுக்கு பெரிய அனுகூலம் என்னென்னா, சித்திரை மாதத்தில் சூரியன் அங்கே உட்காந்துருக்கார். சித்திரை மாதத்தில் அது சூரியன் மேஷத்தில் இருக்கலாம், கூடயே சுக்கராச்சாரியார் சன் செவ்வாய் சனி எல்லாம் சவி சனி இல்லை, செவ்வாய் ஒருவர் புதன் இருப்பார். சனீஸ்வரன் அவ்வளோ சுலபமாக கிளம்புற மாதிரி ஐடியா இல்லை, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம்.
ஸோ இது கும்பத்தில் உட்கார்ந்து சனீஸ்வரன் ராகு போய் பேர்ந்து கீழே இறங்கி கும்பத்தில் உட்காந்துட்டு மூணாம் பார்வையால் சூரியனையும் பார்க்கறது நல்லாலும் உடனடியாக புதன் போயிட்டார். சுக்கிரனும் போய் சாமி சேர்ந்துருவாங்க. அதோட பெரிய பிரச்சனையே இல்லை. சூரியனோட பிறகு புதன் போய் உட்காந்துருவார், சுக்கிரன் உட்காந்துருவார். சுக்கராச்சாரியார் உட்காந்துட்டு அந்த குருவும் சுக்கிரனும் அந்த மூணாந்தேதி குரு மாறுறார். அதுக்குள்ளேயும் ஒரு இத்தனை மாதத்தில் மூணு நாள் போதுமே நமக்கு. சுக்கிரனும் குரு ராசி பொருத்தம் பண்ணிப்பாங்க, பெரியது இல்லை. அப்புறம் குரு வந்து மிதுனத்துக்கு போகிறார். இதெல்லாம் இருக்குது. மிதுனத்துக்கு போன பிறகு பெரிய ஆர்ப்பாட்டம் தான், அமக்கலம் தான். அயனசயன போகத்தில் லாபஸ்தானத்தில் சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு அயனசயன போகத்தை சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் உட்காந்துருப்பார். லாபஸ்தானம் சொல்லக்கூடிய மிதுனத்தில் குரு உட்கார்ந்துருப்பார். அந்த குருக்கு பயிற்சிக்கு பிறகு தொடர்ந்து குரு வந்து கா அந்த புரட்டாசி மாதம் வரைக்கும் அங்கே தான் இருப்பார். அப்புறம் தான் மாறுறார். அதிசாரத்தில் குரு வந்து மெதுவாக தான் மாறுறார். அக்டோபர் மாதத்தில் சொல்லக்கூடிய அளவுக்கு போ அளவுக்கு அங்கே இருக்கார். கவலைப்பட தேவையில்லை. ஆறு மாதம் வரைக்கும் அங்கே உட்கார்ந்து அங்கேருந்து உட்கார்ந்து தோஷங்கள் போக்குவார். என்ன அது சனி கூட ராகு உட்கார்ந்தா எவ்வளோ பெரிய தோஷம். சனீஸ்வரன் தான் எல்லாம் செஞ்சாகணும். அவங்ககிட்ட தான் எல்லா கர்மங்களும் இருக்குது. நோய், நல்ல ஆரோக்கியம், ஒரு பக்கம் சாப்பாடு தீனி, ஒரு பக்கம் வந்து அனுபவிக்கிற போக பாக்கியங்கள், அவன் அப்புறம் கலைகள் என்னென்ன உண்டு, ஆற்றல்கள், விழாக்கள், பண்டிகைகள் என்னென்ன உண்டோ அவன் இதுதான் இருக்குது. புத்தாண்டு செய்கிறது, ஒரு இடத்த கோயில் கவலம் போகிறது, அனுபவிக்கிறது, சுற்று சுற்றுலா, என்னென்ன வாழ்க்கையில் எதெல்லாம் அனுபவிக்கணுமோ நல்ல தீனி மெயின். அப்புறம் உடம்பு நன்னா இருந்தால் நல்லா அனுபவிக்க முடியும். உடம்புல இந்த நோக்காடு கொடுத்தோன்னா அது ஒத்துக்காது, இதுக்காது, இது கூடாது, அது கூடாது, இப்படிலாம் பண்ணாலும் என்ன அனுபவிக்கிறது வாழ்க்கை இது? இதெல்லாம் இல்லாத பண்ணணும். அதெல்லாம் பிரமாதமாக குரு உட்காந்து வாஷ் அவுட் பண்ணுறார். சனி ராகு பயிற்சி ஆன உடனே ராகு சனியோட கும்பத்தில் உட்காந்தோடனே குருவோட மிதுனத்துலேருந்து பார்த்து க்ளீன் பண்ணிட்டே இருக்கார் ஓயாமல். இந்த வருஷம் பெரும்பகுதியான ராகு அதிசாரத்தில் போயிட்டு மறுபடியும் வக்கரம் முடிஞ்சு வக்கரமாகி மேலே மறுபடியும் வந்த உடனே மறுபடியும் தோஷத்தை போக்கிட்டே இருப்பார். அதோட வேடிக்கை அதிசாரத்தில் பிறந்த பிறகு பின்னாடி வந்து கடகத்துக்கு பின்னாடி வரும்போது அது ராகு கேதுக்கள் அடுத்த பயிற்சி வரும் இல்லையா? இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு பெரிய அது இந்த வருஷம் வரல, அது கடைசியில் தான் வருது. அப்போ கூட இல்லை, நமக்கு கவலை இல்லை. இதை காப்பாற்றினா போதும். உள்ளதை காப்பாற்றுற அளவுக்கு வந்து இல்லது இல்லை சொல்ல இல்லாமல் உங்களுக்கு உள்ளதை காப்பாற்றும். அது மட்டும் இல்லை, விருத்திக வரும்.
ஒரு குடும்பத்தில் ஒருத்தரே இருந்து எல்லாரையும் மாரடிச்சுன்ற ஒரு காலம் போய் இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெண்டு இருந்த நிலைமை ஆகி அதுவும் வாழ்க்கை வெற்றாக இருந்து குடும்பமே இல்லாமல் ஏதோ ஓடின்றது காலமாக ஆயிரு. மறுபடியும் எல்லாம் ஃபேமிலி அத்தனையும் ஒன்றா சேர்ந்துருக்கக்கூடிய காலம் வரணும். அது மேலே விருத்தி ஆகி நிறைய சரியாக ஒருத்தருக்கு நாலஞ்சு புள்ள குழந்தை குட்டி பெண்ணு சம்மந்தி அப்படி உறவுகள் அந்த சித்தப்பா பெரிய மாமா இதெல்லாம் என்றைக்கு தான் மறுபடியும் ஒன்றா ஜாயின் பண்ண போகிறோம்னு தெரில. அந்த காலத்தில் வீடு இருந்ததுன்னா மொத்தமாக எட்டு அடுக்கு மேலே ஒருத்தருக்கும் ஒரே வீட்டில் முப்பது பேர் இருப்பாங்க, நாற்பது பேர் இருப்பாங்க. அந்த அளவுக்கு இல்லாட்டாலும் பரவாயில்ல, ஓரளவுக்கு பக்கத்தில் பக்கத்தில் இருந்து நாலஞ்சு ப உறவுகளாவது மித்தனம் இருந்ததுன்னா ஒவ்வொரு வீட்லேயும் விசேஷங்கள் வரும், ஒவ்வொரு வீட்லேயும் நிறைய பண்டிகைகள் வரும், ஒவ்வொரு வீட்டு சம்மந்தப்பட்ட விழாக்கள் வரும், நிறைய விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அது ஷேர் பண்ணிக்கிறல. ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் மியூச்சுவலாக ஷேர் பண்ணிக்கும் போது அனுபவிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் அந்த கலைகள் நமக்கு பண்பாட்டு கலைகள் தொடர்புள்ளது, இசை இயல் இசை நாடகம் தொடர்புள்ளது. இப்படியெல்லாம் நம்முடைய அமைப்பில் கோவில் தெய்வங்கள் எத்தனை தெய்வங்கள் நமக்காக வேண்டி இந்த பகவான் அத்தனை தெய்வத்தில் இருக்கான். இதெல்லாம் நம்ம ஒரு பயன்பாட்டுக்குரிய விஷயமாக பயன்படுத்துறதுக்கு அறிவு சித்தாந்தம் அப்படி சொல்ல விஷயங்கள் எத்தனை குருமார்கள் ஞானிகள் இந்த நாட்டில் இவ்வளோ இருக்காங்களா? இப்படி ஒரு அமைப்பு தான் நம்ம நாடு. அதில் செழிப்பாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். திருவிழாக்கள் வரும்போதெல்லாம் எவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். வீட்டில் பண்டிகைகள் வரும்போது அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். குழந்தைகள் எவ்வளோ இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது அவரோட குழந்தை, இவ குழந்தை, மச்சான் மாமா மருமா அவங்க இவ குழந்தை அத்தப்பா, எத்தனை குழந்தைகளை பேரம் பேத்தி இதெல்லாம் பார்க்குற ஜென்மமே இல்லாத கொடுத்து இப்போ எல்லாருக்குமே பெரிய இழப்பு தான். இப்போ மறுபடியும் இதெல்லாம் வருது. எதுக்கு இவ்வளோ நீட்டி முழுக்கி சொல்கிறேன்னா இதுதான். இதெல்லாம் மறுபடியும் ஒரு பெரிய அமைப்பில் எல்லாம் ஒரு கட்டமைப்பு உண்டாக உண்டாகிறார். அதுதான் தொடர்ந்து தோஷத்தை போகிறார். நீங்கள் நான் கோயிலுக்கு போய் அந்த தெய்வத்துக்கெல்லாம் தோஷத்தை போக்குறதுக்கு குருவே உட்கார்ந்து முதல்ல உட்காந்துட்டு புரட்டாசி மாதம் வரைக்கும் உட்காந்து பார்த்து தோஷத்தை கிளியர் பண்ணுறார். அப்புறம் ஆதிசாரத்தில் போவார். அது வரைக்கும் அது வரைக்கும் அங்கே தான் பண்ணுறாரு. குருவோடு உட்காந்து சூரியன் உட்காருவான், குருவோடு உட்காந்து பின்னாடி புதன் அவர் சுக்கிரன் குருவோடு உட்காந்து சனி செவ்வாய் உட்காந்துப்பார், புதன் உட்காந்துப்பார், எல்லாம் மாற்றி மாற்றி மாற்றி. இந்த வருஷம் குருவோட பாம்பு உட்கார போகிறதில்ல, கவலைப்படாதீங்க, தப்பிச்சு நம்ம டைம் இருக்கு இன்னும். அதுக்கெல்லாம் இந்த வருஷம் ஃபுல்லாக வெரி ஹாப்பி, சந்தோஷமான வாழ்க்கை அமைப்பு தான். சிம்மத்துக்கு வந்து பார்த்தான்னா பிறக்கும்போதே சுவாதியில் நிற்க சந்திரன் நிற்கிறான். எங்கே? சிம்மத்தினுடைய மூன்றாம் வீட்டில். மூன்றாம் வீடு தான் மெயின் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. அங்கே போய் சந்திரன் சுவாதியில் நிற்கிறார் பிறக்கும்போது பாருங்கள். சர்ப்பத்தினுடைய கண்ட்ரோலில் தான் முதல்ல ஒரு ஓடும். புரட்டாசி மாதம் வரும்போது தெளிவு வரும். அது வரைக்கும் ஆவணி மாதம் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமான பீரியடு. ஆனால் ஆடியில் அவ்வளோ தெரியாது, நல்லா இருக்கும். முதல்லையும் தெரியாது. அதை தெரியாமல் இருக்கிறது தான் குரு உட்காந்து நிறைய பண்ணி கொடுக்குறாரு. குரு கேந்திரத்தில் குருனுடைய சப்தமத்தை அங்கே இருக்கும் மீது சப்தமத்தில் தான் இது நடக்கிறது. ஸோ அதை மட்டும் இந்த அதே அதுவே சப்தமமாயிடுறது. குருனுடைய பாக் நிற்கக்கூடிய மிதுனத்துக்கும் பாக்கியஸ்தானமாக இருக்கிறது. அதே சிம்மத்துக்கு சப்தமமாயிடுறது. சப்தம்னா ஷேரிங், உன் பங்கு என் பங்கு.
அப்படி இருக்கும்போது அப்போ அதுவும் கே ராகு உட்காந்துருக்கான் பாருங்க, கேது உட்காந்துருக்கான் பாருங்க. அதனால் சர்ப்பங்கள் தலையீடு அதிகமாக இருந்தாலும் சுக்கிரனுடைய கட்டுப்பாடு புதனுடைய கட்டுப்பாடு நமக்கு தெ தெளிவாக இயக்கிற இயங்குறதுனால பெரிய பாதிப்புகள் ஒன்றும் நமக்கு வரப்போகிறதில்லை. தலைக்கு வந்து தலைப்பாகையோட போன மாதிரி தான். எப்பேற்பட்ட பீஷ்மர் யாராவது கொல்ல முடியுமா? துரோணாச்சாரியை கொல்ல முடியுமா? கிருபாச்சாரியை கொல்ல முடியுமா? அர்ஜுனன் வாயை கிழிச்சு பேசுகிறானே, ஒன்றுமே பண்ண முடியலையே. அவ்வளோ கிருஷ்ணன் பண்ணான். அதே மாதிரி பகவானே உட்கார்ந்துட்டு சுக்கராச்சாரியார் அவருடைய மகாலட்சுமியோட சகோதரர் அவரையும் கூட உட்கார்ந்து ரெண்டு பேரும் சர்ப்பங்களை ஹேண்டில் பண்ணுறாங்க. ஒரு கவலையும் இல்லை. சனீஸ்வரன் வக்கர முயற்சி இருந்து வெளியில் வந்துட்டார்னா குரு உடனே வக்கரமாறார். இது ஒரு ட்ராமா பாருங்கள். ஆனால் இப்போ டைம் இருக்குது, அது காலம் டைம் இருக்குது. குரு வக்கரமானதான் மறுபடியும் மே மேலே எல்லாம் புரட்டாசி மாதத்துக்கு பிறகு தான் மேலே வர முடியும். தை மாதத்துக்கிட்ட தான் ஆகும். அந்த மாதிரி வரும்போது அது பிறகு வரும்போது உங்களுக்கு ஜனவரி அந்த பீரியடில், டிசம்பர் ஜனவரி பீரியடில் தான் புது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த பீரியடில் தான் அப்போ வந்து வக்கரமாகி உங்களுக்கு ரிலீஸ் ஆகி வரும்போது குரு வக்கரமாகிடுவார். இதெல்லாம் ஒரு ட்ராமா. ஏன்னா நம்மளை சேஃப்கார்டு பண்ணுறதுக்கு கொடுத்துட்டே இருக்கணும். நமக்கு நமக்கு எந்த வித கஷ்டமும் கொடுக்காம நம்ம க மூளையை அதிகம் பயன்படுத்தாமல் வாழ்க்கையை ஓட்டணுன்றதுக்காக வேண்டி பகவான் எவ்வளோ அழகாக பண்ணுறாரு பாருங்க. ஏன்னா அவருக்கு நமக்கு வேண்டிகள் ஆகிட்டோம். அதனால் எந்த வித பாதிப்பு இல்லாமல் சிம்மத்தினுடைய பொறுத்த வரைக்கும் பூர்வ பொன்னாதிபதியே குரு தான். அவர்கிட்ட தான் எல்லா விஷயம் இருக்குது. அந்த குரு எவ்வளோ செக்யூர்டு சேஃப்கார்டாக லாபத்தில் உட்காந்துருக்காரு பாருங்க. மிதுனத்தில் உட்காந்ததுனால பெரிய ஆதாயம். அப்புறம் விரயத்துக்கு பின்னாடி ஆறு மாதம் கழிச்சு வந்தாலும் அதிசாரம் இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. குரு விரயத்தில் உட்கார்ந்தா இன்னும் ஆதாயம் தான், நன்னா அனுபவிக்கணும் வாழ்க்கையில். இருக்குல்ல, செவ்வாய் கூட உட்காருவார், அப்புறம் சுக்கிரன் குருவும் சுக்கிரன் ஒன்றா உட்காராங்க. இப்படி இந்த வருஷம் ஃபுல்லாகவே குருக்கும் சுக்கிரனுக்கும் தொடர்பு நிறைய வருது. எவ்வளோ ஆனந்தமான விஷயம். குரு சுக்கிரன் ரெண்டு குருமார்கள் தொடர்ந்து இருக்கும்போது நமக்கு வந்து சாத்விகமாக எல்லாரும் ஆயிடுவாங்க. யார் நம்ம பகை பகைப்படுறாங்களோ அவங்கெல்லாம் நமக்கு சாத்விகமாக ஆகி நம்மளோட கைகோட்டு உறவுகளை ஜாயின் வெஞ்சர் இங்கே அக்ரிமெண்ட் போட்ட ஒரு நாள் இன்னொரு நாள் கை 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 கோத்துக்கிறது இல்லை, ஜாயின் வெஞ்சர் அது மாதிரி போட்டுக்கிறது. ஸோ இதெல்லாம் உடன்பாடு. இந்த உடன்பாடுகள் நிறைய நடக்கிறதுனால அரசியல் மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. ஒரு பிரச்சனை நமக்கு சாதகமாக எல்லாம் இருக்கும். விரையாமை மிகவும். வீட்டில் குழந்தைகள் பெரியவர்கள்லாம் பக்தி பெருமை பேரில் பேசக்கூடிய அளவுக்கு கௌரவம் பேசக்கூடிய எல்லா துறையில் உயர்ந்து உயர்ந்து குழந்தைகள் நன்னா வரும். ஐயோ நாளை குழந்தைகள் சம்பாதிக்க திறமை வேணுமே, சா நன்னா சம்பாதிக்கும், ஜீவனம் வரும், ஆரோக்கியம் கண்கூடாக பார்க்க நன்னா இருக்கும். இத்தனை வியாதிகள் சுற்றியில் இருக்குன்னா அதில் இருந்துட்டு போது டாக்டர் பிழைக்கணும், அவ்வளோதான். உங்களுக்கு தான் இருக்க ஆகாது, நிம்மதியாக இருக்கலாம். அச்சுறுத்தல் நிறைய இருந்தாலும் நமக்கு புத்தி சாமர்த்தியம் ஜாஸ்தி, கவலைப்பட வேண்டாம், நல்லா வேலை செய்யும். எல்லாத்துலேயும் நம்ம பொறுத்தவரை அரவணைச்சின்னு போகக்கூடிய அமைப்புகள் தானாக உண்டாகும்.
ஸோ மனசில் விகாரம் தோன்றினா உடனே அடுத்த நிமிஷம் நார்மலாக இயற்கை இயல்பு நிலைக்கு வந்துடும். பயம் இருக்கும், பேதமே இருக்கும், என்னென்ன இருக்கும், அப்பப்போ காட்சிகள் மாறி வராமல் நமக்கு உடனடியாக செயல்படுத்திடுவார் பகவான். ஏன்னா சர்ப்பங்களால் தான் இதெல்லாம் வருதுன்னு யாருக்கும் தெரியுதில்லை. காமக்குரோதம், பொருள் ஏமாற்றம், வசதி வசதி ஏற்பு, நாசம், இதெல்லாம் வர இயற்கை சீற்றங்கள். அந்த அது இது வந்தாலும் நமக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. அதெல்லாம் இருந்தால் தான் நமக்கு ஒரு தைரியம் வரும். ஐயோ பகவான் இருக்கான், இல்லை வராது. அதெல்லாம் நமக்கு ஒரு மாற்றங்கள் பகவான் எதனோ செஞ்சாலும் அந்த ஒரு இது விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய நாட்டில் தரித்திரமே வராது. சாப்பாட்டுக்கு எல்லா காட்டிலையும் கிடைக்கும், தங்கிறதுக்கு இடம் கிடைக்கும், நல்லா தூங்கலாம். கஷ்டங்கள் வலிந்திருந்தாலும் நம்ம எதிர்த்து போராடி சமாளிக்க முடியும். இதெல்லாம் வந்து வரப்பிரசாதம் நமக்கு கிடச்சிருக்கு. கவலையே பட வேணாம். உறவுகள் கை கொடுக்கக்கூடிய காலம் இப்போ வந்துருத்து. அதனால் இத்தனை விஷயங்கள் இருக்கும்போது பொண்ணுக்கு பையனுக்கு பொண்ணு பொண்ணு தேடி தேடி ஓய வேணாம். குடும்பங்கள் எல்லாம் ஒரு ஒற்றுமையாக ஆயிடுத்துனாலே பொண்ணு பிள்ளைக்கு பிரச்சனையே இல்லை. குழந்தைகளுடைய எதிர்பார்ப்புகள்லாம் சரசரம் பூர்த்திக்க முடியும். சர்வசாதாரண வெளிநாட்டுக்கு போய்ட்டு ஒரு பாக்கியம் இருந்தாலுமே அத்தனை இதுக்குமே நமக்கு இங்கேயே எல்லா வாய்ப்புகளும் கிடைக்கிறதுனால அதை பயன்படுத்திக்கணும். அதனால் உறவுகள் கை கொடுக்கிறதுக்காக வேண்டி நம்ம பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய தேவைகள் என்னென்ன உண்டோ அதை ஷேர் பண்ணிப்போம். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாருங்கள். அதனால் கடன் அச்சுறுத்தல் இருக்காது. ரெண்டாவது, எதிர்பார்ப்புகள் உடனடியாக செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது. மூணாவது, கூட்டு வியாபாரம் சர்வசாதாரணம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. நாலாவது, ஜீவனத்துக்கு இன்னொருத்தருக்கு எதிர்பார்க்க வேண்டாம். அதே சமயத்தில் நீங்கள் பெரிய இடத்துல உட்கார்ந்தாலும் அந்த இடத்துல அந்தந்த பெரிய போஸ்ட் தானாக மேலே வரலாம். நிர்வாகத்தில் கெட்டிக்காரனாக இருப்பாங்க. இத்தனை விஷயங்கள் அனுகூலமாக இருக்குது. உடம்பு காலாகாலத்தில் திருமணங்கள் நடக்கும், அது ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து நமக்கு அனுகூலமாக இருக்கிறது பெரிய விஷயம்னா இந்த வருஷத்தில் விசுவாச வருஷத்தில் இந்த அவ்வளோ கொடுக்கறது பொறுத்தவரைக்கும் குரு நமக்கு கொடுக்கறது வேண்டிய வசதி வாய்ப்புகளை இந்த புதனும் சுக்கிரனும் பண்ணி கொடுக்குறாங்க. சனியும் செவ்வாயும் எந்த நேரத்தில் சர்ப்பங்களில் மாட்டினா கூட நமக்கு அனுகூலமாக இருக்கிறதுக்கு அமைப்பு பார்த்தாலே தெரியும் தெரியும் நமக்கு. எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் கீழே போகாமல் மேலே மேலே உயர்ந்து போகிற அளவுக்கு தான் பகவான் இந்த வருஷத்தில் அமைப்பில் உண்டாக்கிற சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.